வெங்கடேஷுடைய முதல் மேடை என்று நினைக்கிறேன். அருமையா பட்டிமன்றத்துக்கே உரிய வேஷ்டியை கட்டி வந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் அவர்தான். பட்டிமன்றத்துக்கு நாமெல்லாம் வந்தோம் அப்படின்னா தம்பியும் அவர் கட்டிருக்காரு சார், என்ன சார் நீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா நினைச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர் வந்து வெள்ளையும் சுள்ளையுமா தம்பி வந்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா தம்பி முதல் மேடை, தம்பியோட முதல் மேடை நான் பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு துணிச்சலோடு வந்திருக்கிறாரு. அவரை பாராட்ட வேண்டும். ஒரு உற்சாகமான கைதட்டல் கொடுங்கள் முதல் மேடை என்பதற்காக. அழகா பேசக்கூடியவர். அதாவது எதை பத்தி பேச போறாரு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இவர் வந்து சாபம் தான் என்று பேச போறாரு. நீங்க நினைக்க மாதிரி செல்போன் அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது சார், மோசமானது சார் செல்போன் அப்படின்னு பேச போறாரு. என்ன சொல்றான்னு கேட்போம்.
தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் முத்தான வணக்கங்கள். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற கூற்றை கூறிய நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, எனக்கே என்ன யார் என்று அறிமுகம் செய்து வைத்த ஆசிரிய பெருமக்களே, ஊர் பெரியோர்களே, உற்றார் உறவினர்களே, வீழும் நட்சத்திரங்களாய் இன்றி வாழும் நிலவினைப் போல் உறுதி கொண்ட ஊக்கமளிக்கும் சக நட்புறவுகளே, இனிய வணக்கம். இதுவே என் உரையின் தொடக்கம். இரண்டு பேர் பேசியுள்ளீர்கள். எனக்கு முன்பாக பேசிய இனிய சகோதரனே, அந்த காலம் இந்த காலம் என்றீர்கள்.
அற்புதம்.
காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கலாச்சாரங்கள் ஒருபோதும் மாறுவதில்லை. இருவரோடு சேர்ந்து நடுவருக்கும் என் வழக்கு. எது வரம்? நேரத்தை மிச்சப்படுத்த வேண்டும், அதுதான் வரம். போன் வந்த பிறகு யாராவது 4 மணி நேரம் கூடுதலாக மிச்சப்படுத்துகிறோம் என்பது சந்தேகமே, நான் உட்பட. நீங்கள் அது கொடுத்த நேரத்தை அதுவே வாங்குகிறது. எனவே நேரம் மிச்சமாவதில்லை. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்றார்கள் நம் முன்னோர்கள். அந்த வாக்கியத்தை தவறாக்க பொன் போன்ற நேரத்தை மண்ணாக்கும் மற்றும் அதனால் கண் போன்ற கடமையை பாழாக்கும் மொபைல் போனிற்கு நாங்கள் ஒன்றும் எதிரிகள் அல்ல. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள், அதுபோலத்தான் இதுவும். சனிக்கப்புறம் ஞாயிறு, எதிரணியே நீ பேசாம போயிரு என்றீர்களே, நாங்கள் பேசினால் நீங்கள் தோற்றுவீர்கள் என்ற பயமோ? பயப்படாதீர்கள், உண்மையைத்தான் உரக்கச் சொல்கிறோம். எது சௌகரியம்? செல்போன் வந்ததற்கடுத்து நாம் எதை தொலைத்துள்ளோம் தெரியுமா? நம்முடைய பிரைவேசியை. இந்த உலகத்தில் எது என்னுடைய வாழ்க்கை, எது என்னுடைய உரிமை என்று எதையும் தனித்து கூறிவிட முடியாது. ஏனெனில் நடு தெருவில் நிற்கின்ற மனிதர்களைப் போல் உற்றார் உறவினர் மற்றும் கண்ணெதிர் உள்ள நபர் யாரென்றே தெரியாமல் மூழ்கி உள்ளோம். நம் உறவுகளை ஏன் நம்மையே நம்மிடமிருந்து பிரித்து அன்பு, காதல், கருணை, குடும்பம், கல்வி, உறவு என எதுவுமே இல்லாமல் இருந்தும் எதையும் ஏற்காமல் நம்மை அடிமை கொண்டிருக்கும் செவ்வக வடிவ பெட்டியானது சமூகத்தின் சாபக்கேடு என ஆணித்தரமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ் தாயின் தலைமகன், எட்டயபுரத்து எரிமலை சிங்கம், பாரதியின் வார்த்தை கிணங்க காசி நகர் புலவன் பேசும் மொழிதான் காஞ்சி நகரிலே கேட்பதற்கு ஒரு புதுமை செய்வோம் என்றான் பாரதி. இது நிறைவேறியது, மகிழ்ச்சி. எனினும் பாரதி சொன்னான், கண்ணில்லா குழந்தைகள் போல பிறர் காட்டும் வழியில் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்றானே, அதையும் நினைவு கூர்கிறேன்.
ஏனெனில் ஒரு சிலர் மட்டுமல்ல, ஒரு சிலரை தவிர நாம் அனைவருமே கண்ணில்லா குழந்தைகள் போல அடிமைப்பட்டு கிடப்பது வருந்துவதற்குரியது. இது நம் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் மிக பெரும் எச்சரிக்கை என்று சொல்லி வரங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. வரங்கள் மிக குறைவு, அதனால் வரும் தீமையான விளைவுகள் அதிகம். சாபத்தை மட்டுமே பேசுவதற்கு நாங்கள் ஒன்றும் சாதனையாளர்களை புறக்கணிப்பவர்கள் அல்ல. சாதனையாளர்களின் வரலாற்று பக்கங்களை படித்து அவர்களின் சரிவை கடத்தி நிறுத்திய செயல்களில் இன்றியமையாத செல்போன். எனவே அதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அறிவுரையாக இன்றி அருமை நண்பனாகவும் சொல்கிறேன். இரு கண்களோ இரு நபர்களாக இரு கண்களும் கலந்து நான்கு கண்களாக சேர்ந்து காதல் செய்த நம் கற்புமிக்க தமிழ் சமூகத்தை களவாடிய பங்கு மிக மிக அதிகமாக செல்போனிற்கும் உண்டு. ஏனெனில் முகம் தெரியா உறவுகளுக்கிடையே உறவு கொள்ள செய்தது முகநூல் என்ற பெயரில். நடுவர் அவர்களே, முதலில் சொன்னீர்கள் தடவி தடவி விளையாடுகிறோம் என்றீர்கள். அது ஒன்றும் தீய சொல் அல்ல. பல மாணவர்கள் தவறாகத்தான் சிந்தித்தோம். ஏனெனில் அதற்கு காரணம் செல்போன் தான். கல்லூரி நாட்களில் கல்வி கற்றதை விட ஒழுக்கத்தை தான் உயர்ந்து கற்றோம். காரணம் பல்துறை ஆசிரியர்களோடு தன் துறை, அதாவது என் துறை தலைவரும் கூட, அவர்களும் கருத்துக்களும் சேர்ந்து செல்போன் என்பது தீமைகள் தான். அவர்களிடம் நட்புறவு கொண்ட ஆசிரியர்கள் தீர்ப்பை அவர்கள் மீது கொண்ட நட்பின் உறவிற்கும் சேர்த்து வழங்குங்கள். சிந்தியுங்கள், செயலாற்றுங்கள். மாதா பிதா குரு தெய்வம். பேச பழக்கிய மாதாவிற்கும், பேச்சு பிழை நீக்கிய பிதாவுக்கும், கற்றுக் கொடுத்த குருவுக்கும், இந்த பேச்சு போட்டியில் எனக்கு காலத்தின் கட்டாயத்தால் வாய்ப்பு கொடுத்த தெய்வத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகள். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். எனவே பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தம்பி. சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக பேசினார். ஏன் என்று சொன்னால் அவருக்கு வந்து முதல் மேடை என்பதை விட திடீரென்று நாம் வந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்பு தான் பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கினோம். அது ஒரு பெரிய விஷயம். யாருமே மேடைக்கு வர மாட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேச போறீங்க அப்படின்னு சொன்னா, ஐயோ எப்படி நான் வந்து மேடைக்கு வர்றது அப்படிம்பாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாலே வரமாட்டாங்க. ஆனா தம்பி வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லி தயார்படுத்திட்டு வந்து பேசினாரு. அவருக்கு நாம வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்போ வந்து 4 பேர் பேசிட்டாங்க. நாம வந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. இப்ப நாம தீர்ப்பு சொல்லும்போது சுருக்கமா சொல்லிடலாம். என்ன அப்படின்னு சொன்னா, தப்பிப்பதற்கான ஒரே வழி வந்து வரமும் தான் சாபமும் தான் அப்படின்றலாம். இதுவும் தான் அதுவும் தான் அப்படின்னு. ஆனா நம்ம அப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னா, என்ன இதுக்காக நாங்க இவ்வளவு நேரம் சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம், நாங்க கையை கட்டி நின்றுகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்வாங்க, சண்டைக்கு வருவாங்க. நாம வந்து ஏதாவது ஒரு தீர்ப்பு தான் என்ன செய்யணும், வழங்கணும்.
முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியது இந்த செல்போன்கள். ஒரு காலத்துல வகுப்பறைக்குள்ள செல்போன் கொண்டு வந்தா வகுப்பறை விட்டு வெளியேற்றுவாரு வாத்தியார். டே செல்போன் கொண்டு வரக்கூடாது, முதல்ல வகுப்பு விட்டு வெளியில போ அப்படின்னு. ஆனா இன்றைக்கு அதே வகுப்பறையில வந்து நீ கட்டாயம் செல்போன் இல்லைன்னா உன்னை வெளியே விரட்டிடுவாங்கிறாங்க. எப்படி காலம் மாறிச்சு பாருங்க. எதற்காக அப்படின்னு சொன்னா ஒரு புதுமையான ஒரு திட்டம் இருக்கிறது, நான் முதல்வன் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டத்திற்கு செல்போன் இல்லை என்று சொன்னால், ஆனா அவன் எந்த நேரமும் செல்போன் பயன்படுத்தி இருக்கான். வகுப்பறையில, அதாவது கல்லூரிக்கு நுழைந்ததிலிருந்து வீட்டுக்கு போக தட்டிக்கு 3:15 எவ்வளவு நேரம் வகுப்பு நடக்குதோ இல்லையோ எப்பொழுதும் செல்போன் செல்போன் செல்போன். அப்ப 24 மணி நேரமும் செல்போன் பயன்படுத்தும் போது எதிர்கால திட்டமிடல் என்ன ஏது, அதுக்கப்புறம் நம்மளை வந்து நம்மளுடைய சிந்தனை என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய்விடுகிறது. இந்த உலகத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காமல் போய்விடுகிறது நாம் பார்க்கிறோம். இந்த சின்னஞ்சிறார்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அன்னைக்கெல்லாம் ஒரு 1.5 வயசு பையனுக்கு அவங்க அப்பா இட்லி ஊட்டுறாரு, ஊட்டும் போதே கையில செல்போன் கொடுத்துட்டாரு. அந்த செல்போன் வந்து பார்த்துக்கிட்டே அந்த பையன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அவங்க அப்பா என்ன கொடுக்குறான்னு கூட அவனுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த சாப்பாடை அவன் கவனிக்கவே இல்லை. அவங்க அப்பா ஊட்டுறாருன்னு தான் தெரியுது. செல்போனை முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சிறுவர்கள் செல்போன் பார்ப்பதன் காரணமாக சிறு வயதிலே கண்கள் அந்த விழித்திரை பாதிக்கப்படுகிறது. கடைசியில பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே சோடா பொட்டி மாதிரி பெரிய கண்ணாடி போட வேண்டியதா இருக்கும். இன்னைக்கு நம்ம அரவிந்த் ஹை ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன குழந்தைகளா நிறைய வராங்க, கண் பரிசோதனைக்காக வர்றாங்க. எதனால அப்படின்னு சொன்னா இந்த செல்போன்களால் வந்து விரைவில் வந்து கண்கள் பாதிக்கப்படுகின்றன. அந்த விஷயத்தை நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு வியாதியா நோயாகவே மாறிவிடுகிறது. தூக்கத்திலும் என்ன செய்யறாங்கன்னா அந்த சின்ன குழந்தைங்க செல்போன் அப்படியே தொடர மாதிரியே இப்படி இப்படி அவங்களுடைய கையை இப்படியே தான் இப்படியே தான், அதாவது தூங்கிக்கிட்டு இருக்காங்க, தூக்கத்திலையும் அவங்களுடைய என்ன செய்யறாங்க, அது பழக்கமாகவே மாறிவிடுகிறது, பழக்க வழக்கமாக மாறும். ஏன்னா நம்ம சின்ன குழந்தைகளை வந்து அந்த செல்போன் கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும். ஆனா நம்முடைய பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா செல்போன் கொடுத்துட்டா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார்கள், ஆகவே இந்த செல்போனை கொடுத்து விடலாம் அப்படின்னு. ஒரு பக்கம் இளைய சமுதாயத்தை சிந்திக்க, அதாவது சிந்தனைகளை மழுங்கெடுக்க செய்கிறது. மறுபக்கத்தில் பார்க்கும்போது குழந்தைகளை அடிப்படையிலிருந்தே செல்போன் அடிமைகளாக மாற்றி விடுகிறது. அந்த செல்போன் இருக்கக்கூடிய விளையாட்டாக மாறட்டும், அதில் வரக்கூடிய தொலைக்காட்சி தொடர்களாக இருக்கட்டும், இந்த மோட்டோ பட்லர்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் அங்கிருந்தெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த குழந்தைகள் என்ன செய்கிறது, நிறையவே வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. அதனால பாத்தீங்க அப்படின்னா அடிமை, இன்னும் சொல்ல போனா பல சமூக குற்றங்களுடைய இருப்பிடமாக இந்த செல்போன் மாறுகிறது. இன்னொரு பக்கம் பார்க்கிறோம், என்ன சார் இன்னைக்கு பல கொலை கொள்ளைகளுக்கு பார்க்கும்போது காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது செல்போன். திட்டமிடல் எது என்ன என்பதற்கான ஐடியாக்கள்லாம் இன்னும் சொல்ல போனா பல கொலைகளை செய்யும் போது அந்த செல்போன்ல கூகுள போய் தேடுறான், ஒரு கொலை எப்படி செய்வது, ஒரு துப்பாக்கி தயாரிப்பது எப்படி.
யாருக்கும் தெரியாமல் கொலை எப்படி என்ன ரகசியங்களை போய் அவன் எடுக்கிறான் பாருங்க, எங்க இருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. இந்த கொலையை செய்வது யார் என்பதை அவனை ஃபாலோ பண்ணி போலீஸ் தூக்குறான் பாருங்க, யார் இந்த கொலையை எப்படி எந்த முறையில் செய்தான் என்று. ஆக பல சமூக குற்றங்களுக்கு இந்த செல்போன் என்பது இன்றைக்கு இடம் தந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்ல போனா இன்னைக்கு நாம நடந்து போனாலே அதை படம் பிடிச்சு போட்டுருதான். எவ்வளவு பெரிய விஷயம், நம்ம நடப்பதற்கே பயமாக இருக்கிறது பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்க சமுதாயத்தில் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் என்ன அப்படின்னா, இது செல்போனுடைய சாவக்கடி என்று சொல்வோம். ஆக இந்த செல்போன் என்பது நமக்கு சாபமே சாபமே என்று தீர்ப்பு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னொரு பக்கம் மறுபக்கம் பார்க்கிறோம், இதெல்லாம் தீமைகள் என்று வைத்துக் கொள்ளலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த செல்போன் இருக்கும்போது நம்ம எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும், இன்னைக்கு நேற்று கூட நம்ம முந்தானத்தை வந்து போலீஸ் பேசும்போது காவல்துறை சொன்னாங்க, சில ஆப் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எங்க இருக்கீங்க, ஏதாவது துன்பம் என்று சொன்னால் உடனடியாக கால் பண்ணீங்கன்னா உங்களை நாங்கள் வந்து காப்பாத்திடுவோம். நம்மளை வந்து ஒரு கடும் இக்கட்டான சூழலில் காப்பாற்றுவதற்கு பயன்படுகிறது இந்த செல்போன். இது மாதிரி துயரத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு செல்போன் என்ன செய்கின்றன, நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய உற்றார் உறவினர்களோடு நல்ல நட்பு கொள்வதற்கு, இப்ப நம்முடைய சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி ஃபாரின்ல இருக்காருன்னா அவரோடு பேசுவதற்கு, இரண்டாவது மருத்துவமனைகளுக்கு நாம் செல்வதற்கு, நண்பர்களுக்கு அவசர காலகட்டத்தில் உதவி செய்வதற்கு, ரத்த தானம் செய்வதற்கு, இன்னும் சொல்ல போனால் பல புத்தகங்களை சேகரிப்பதற்கு, பல கட்டுரைகளை படிப்பதற்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன இந்த செல்போன். இறுதியாக நண்பர்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம் கையில் ஒரு தீபம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தீபத்தை வைத்து ஒரு புத்தகத்தையும் படிக்கலாம், அந்த தீபத்தை வைத்து அந்த புத்தகத்தை எரிக்கலாம். படிப்பதா அந்த புத்தகத்தை எதிர்ப்பதா என்பது யாருடைய கையில் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்மளுடைய கையில் இருக்கிறது. ஆகவே ஒரு அற்புதமான கருவியை இந்த 20வது நூற்றாண்டு நமக்கு வழங்கி இருக்கிறது இந்த செல்போன். அதை சரியாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் இந்த செல்போன் என்பது நமக்கு வரமே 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 என்று சொல்லி எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பை தந்து இந்த பட்டிமன்றத்தை இவ்வளவு நேரமாக அழகாக கவனித்த அத்துணை நல் இதயங்களுக்கும், குறிப்பாக அருமையாக கைதட்டிய நம்முடைய நாட்டு நல பணித்திட்ட மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும், இந்த திருவேட்டைநல்லூர் நல் இதயங்களாகிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் அன்பு தம்பிகளுக்கும் இந்த வேளையிலே நன்றி தெரிவித்துக் கொண்டு நம்முடைய அன்பு.